நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்னைக்கு நாம ஒருமைப்பாடை குறித்து சொல்லப்படுகிற ஒரு வேத பகுதியை பார்க்க போறோம். இந்த ஒருமைப்பாடுனா என்ன, அது எப்படி உண்டாகுது, இதையெல்லாம் பார்க்கலாம். அதற்குரிய வேத வசனம் யோவான் 17வது அதிகாரம் வசனம் 23. John chapter 17 verse 23. ஒருமைப்பாட்டில் அவர்கள் தேறினவர்களாயிருக்கும்படிக்கும் என்னை நீர் அனுப்பினதையும் நீர் என்னில் அன்பாயிருக்கிறது போல அவர்களிலும் அன்பாயிருக்கிறதையும் உலகம் அறியும்படிக்கும் நான் அவர்களிலும் நீர் என்னிலும் இருக்கும்படி வேண்டிக் கொள்கிறேன். இந்த வசனத்துல தான் இந்த ஒருமைப்பாடை பத்தி குறிப்பிடப்பட்டிருக்கு. ஒருமைப்பாட்டில் அவர்கள் தேர்ந்தவர்களாய் இருக்கும்படிக்கும். அவர்கள்னு சொல்லப்பட்டது யாருன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ விசுவாசிக்கிற ஜனங்களையே. அவங்க எல்லாருமே ஒருமைப்பாட்டில் தேர்ந்தவர்களாக இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. ஒருமைப்பாடுங்கிற தமிழ் சொல்லுக்கு ஆங்கிலத்துல யூனிட்டின்னு சொல்லலாம். இந்த யூனிட்டி நமக்கு எதற்குள்ளார வரணும், அதை தான் நம்மளுக்கு இந்த வசனமே தெளிவாக காண்பிக்குது. முக்கியமா கடைசி பகுதியை பார்த்தோம்னா, நான் அவர்களிலும் நீர் என்னிலும் இருக்கும்படி வேண்டிக் கொள்கிறேன். அதாவது நமக்குள்ள ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள்ளார பிதாவும் இருக்கும்படியாக வேண்டிக் கொள்கிறேன்னு சொல்றாரு இல்லையா? அதுவே அந்த ஒருமைப்பாடு. நமக்குள்ள ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருக்காருன்னா தேவனே நமக்குள்ள இருக்கிறதுக்கான அடையாளமா இருக்கு. இதனாலதான் இந்த வசனத்துல நீர் என்னில் அன்பா இருக்கிறது போல அவர்களிலும் அன்பா இருக்கிறதையும் உலகம் அறியும் படிக்கும். குமாரன் மேல பிதா அன்பா இருக்கிறாரு. அந்த குமாரனை நமக்கு தந்தது மூலமா நம் மீதும் அன்பா இருக்கிறாரு இல்லையா? ஏன்னா அந்த குமாரன் மூலமாக தான் நாம தேவனை பெற்றுக்கொள்கிறவர்களாக இருக்கிறோம். இந்த ஒருமைப்பாடை குறித்து இதற்கு முன்பாக இருக்கிற 21வது வசனமும் 22வது வசனமுமே சொல்லுது. 21வது வசனத்துல பார்த்தோம்னா, நீர் என்னிலேயும் நான் உம்மிலேயும் இருக்கிறது போல அவர்கள் எல்லாரும் நம்மில் ஒன்றாய் இருக்கவும் வேண்டிக் கொள்கிறேன். அதே போல 22வது வசனத்துல நாம் ஒன்றாய் இருக்கிறது போல அவர்களும் ஒன்றாய் இருக்கும்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்தபடி பிதா குமாரனுக்குள்ளார, குமாரன் நமக்குள்ளார, இப்படியே நாம ஒருமைப்பாட்டுக்குள்ளார வரோம். இந்த ஒருமைப்பாடு எப்படி உண்டாக்கப்பட்டிருக்கிறது? 1 கொரிந்தியர் 6வது அதிகாரம் 17வது வசனம் சொல்லுது, அப்படியே கர்த்தரோடு இசைந்திருக்கிறவனும் அவருடனே ஒரே ஆவியாய் இருக்கிறான். அப்போ இந்த ஒருமைப்பாடு ஆவினாலேயே வருதுங்கிறத இந்த வசனம் நமக்கு தெளிவா காண்பிக்குது. கர்த்தருடைய ஆவியானவர் குமாரன் மேல தங்கியிருக்காரு.
குமாரன் நமக்கு அந்த ஆவியானவரை தந்திருக்கிறாரு. இப்படி ஆவினாலேயே நாம ஒருங்கிணைகிறத இந்த வசனம் காண்பிக்குது. இதை இன்னும் தெளிவுபடுத்த 1 கொரிந்தியர் 12வது அதிகாரம் 13வது வசனம் நமக்கு என்ன சொல்லுது? நாம் யூதராயினும் கிரேக்கராயினும் அடிமைகளாயினும் சுயாதீனராயினும் எல்லாரும் ஒரே ஆவியினாலே ஒரே சரீரத்திற்குள்ளாக ஞானஸ்நானம் பண்ணப்பட்டு எல்லாரும் ஒரே ஆவிக்குள்ளாகவே தாகம் தீர்க்கப்பட்டோம். அந்த ஒரே ஆவியினால, இங்க ஒரே சரீரம்னு சொல்லப்படுறது கிறிஸ்துவினுடைய சரீரத்திற்குள்ளாக. ஏன்னா அவரிடத்திலிருந்தே அந்த ஆவியானவரை நாம பெற்றுக்கொண்டோம் இல்லையா? அப்படி நாம ஆவினால ஒருங்கிணைக்கப்பட்டதை இந்த வசனங்கள் காண்பிக்குது. அதனால்தான் எபேசியர் 4வது அதிகாரம் 3வது வசனம், சமாதான கட்டினால் ஆவியின் ஒருமையை காத்துக்கொள்வதற்கு ஜாக்கிரதையா இருங்கள். இந்த ஆவியினாலேயே நாம ஒருமைப்பட்டிருக்கோங்கிறத இந்த வசனமும் நமக்கு தெளிவா சொல்லுது. இந்த ஆவியை நம்ம எப்படி பெற்றுக்கொள்கிறோம்? விசுவாசத்தின் மூலமாக. அதனால்தான் எபேசியர் 4வது அதிகாரம் 11வது வசனம் சொல்லுது, நாம் அனைவரும் தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்திலும் அறிவிலும் ஒருமைப்பட்டவர்களாகி. அப்போ குமாரனை பற்றும் விசுவாசத்தினால பெற்றுக்கொண்ட பரிசுத்த ஆவியானவர் மூலமாதான் நாம குமாரனுக்குள்ளாகவும் குமாரன் மூலமாக பிதாவிற்குள்ளாகவும் ஒருங்கிணைக்கப்படுகிறோம். அந்த ஒருமைப்பாட்டிற்குள்ளார வருகிறோம். இதையே நமக்கு நிருபங்கள்லையும் சில விஷயங்கள் காண்பிக்குது. 1 யோவான் முதல் அதிகாரம் 3வது வசனம் பார்த்தோம்னா, நீங்களும் எங்களோட ஐக்கியம் உள்ளவர்களாகும்படி. யோவான் என்ன சொல்றாரு? நாம எல்லாரும், அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டவர்கள் எல்லாருமே அப்போஸ்தலரின் உபதேசங்கள் மூலமாக நாமும் அந்த ஆவியின் ஐக்கியத்திற்குள்ளாக வருகிறோம் இல்லையா? இதை நாம இன்னும் புரிந்து கொள்கிறதற்கு பவுலடியார் கொலோசையர் 2வது அதிகாரம் 5வது வசனத்துல சொல்றாரு, சரீரத்தின்படி நான் தூரமாயிருந்தும் ஆவியின்படி உங்களுடனே கூட இருந்து. ஆவியின்படி எப்படி கொலோசைய சபையோடு பவுலடியார் இருக்கிறாரு? குமாரனை பற்றி கொள்ளும் விசுவாசத்தின் மூலமாக எல்லாருமே ஆவியில ஒருமைப்பட்டிருக்காங்கிறதையே இந்த இடத்துல சொல்றாங்க. இந்தபடி நாம எல்லாருமே ஒரே ஆவினால ஒருமைப்பட்டவர்களாக இருக்கோம். அப்போ இதையெல்லாம் அறிந்து கொண்டு நாம நிதானித்து பார்க்க வேண்டியது என்ன? நாம ஆவினால ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட ஐக்கியப்பட்டிருக்கோமா? அவருடைய சுபாவங்களை தரித்து கொண்டிருக்கிறோமா? அந்த ஆவியின் ஒருமையை காத்து கொள்கிறோமா என்பதை முதலாவதாக பார்க்கணும். அடுத்தபடியா நாம் எல்லாரும் சபையாக ஒருங்கிணைந்திருக்கிறோம். சபையில் இருக்கிற அங்கத்தினர் ஒவ்வொருவருமே கிறிஸ்துவின் சரீரத்திற்குள்ளார அவயவங்களாக இருக்கிறோம். அப்ப நாம் எல்லாருமே ஆவினால இணைக்கப்பட்டிருக்கோமா? ஆவிக்குள்ளார ஏக சிந்தையா இருக்கோமா? அந்தபடி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய சிந்தையை தரித்து கொண்டவர்களாக காணப்படுவதே ஆவியில தேறினவர்களாக இருப்பது. அந்தப்படியான சிந்தைய நாம பெற்றுக்கொள்ளணுங்கிறதுக்காகவே இந்த வார்த்தைகளை தேவன் நமக்கு காண்பிச்சிருக்காரு. அதற்காக அவருக்கு நன்றி தெரிவிப்போமா?
கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, ஆவியினால எங்களை ஒருங்கிணைத்து குமாரன் எங்களுக்குள்ளாகவும் குமாரனுக்குள்ள நீங்களும் இருப்பதின் மூலமாக நாம் எல்லோரும் ஆவினால் ஒருமைப்பட்டு ஒரே ஆவிக்குள்ளானவர்களாக இருக்கும்படியான ஸ்லாக்கியத்தை தந்திருக்கீங்க தகப்பனே. இதன் மூலமாக உம்முடைய பேரன்பை எங்களுக்காய் வெளிப்படுத்திருக்கீங்க ராஜா. உம்முடைய அன்பு பெரியது தகப்பனே. அந்த தயவு இரக்கத்தை அறிந்து கொண்டு நாங்கள் இன்னும் அற்பமான காரியங்களுக்குள்ளார மாளுகிறவர்களாக இருக்காத படிக்க உம்மில் தேர்ந்தவர்களாக எங்களை நாளுக்கு நாள் நடத்துங்க ராஜா. ஆம் தகப்பனே, அப்படியாய் ஆவியின் ஒருமையை காத்து கொண்டவர்களாய் அனுதினமும் சமாதான கட்டினால் இணைக்கப்பட்டு உம்மோடு இருக்கிற உறவிலும் கிறிஸ்துவின் சபையாகிய சரீரத்தில் அவயவங்களாய் நாங்கள் எல்லோரும் ஒருமித்து வாசம் செய்ய தேவரீர் தயவு பாராட்டிருக்கிறதுக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.